தமிழ் வழி கல்வி இயக்கத்தினுடைய தோழர் ஆ.சி. சின்னப்பா தமிழர்களை சனாதனத்தை தோலுரிக்க அழைக்கிறேன்.
காலம் கருதி புரட்சிகர இளைஞர் முன்னணி நடத்தி கொண்டிருக்கின்ற கூட்ட தலைமை உள்ளிட்ட உரையாற்ற இருக்கின்ற ஆங்காங்கு கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் தமிழ்வழி கல்வி இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு தழுவிய அளவிலே கீழடி தமிழரின் தாய்மொழி சனாதன புரட்டலுக்கு பேரணி என்ற அடிப்படையிலே பொதுக்கூட்டங்களாகவும் கருத்தரங்களாகவும் பேரணியாகவும் பல்வேறு வடிவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடக்கமாக மதுரையிலே ஒரு பெரு ஆர்ப்பாட்டத்துடன் தொடங்கப்பட்டது. அதிலும் பங்கெடுத்து பேசினேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் தோழர்கள் புரட்சிகர இளைஞர் முன்னணியை பொறுத்தவரை திருவண்ணாமலை மட்டுமல்ல, சுற்றுவட்டாரம் முழுக்க தொடர்ச்சியாக ஏறக்குறைய ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் பரப்புவதன் மூலமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு புறநிலையிலே இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஏனென்றால் நமக்கு வேலையில்லா திண்டாட்டம், பஞ்சம், பசி, பட்டினி, பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இன்றைக்கு உடனடியாக ஏன் இதன் முதன்மையான முழக்கமாக வைத்து தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய கட்சி அதனுடைய வழிகாட்டுதலில் புரட்சிகர இளைஞர் முன்னணி இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக ஆற்றல்கள், தேசிய ஆற்றல்கள், புரட்சிகர ஆற்றல்கள் மூன்றை ஒருங்கிணைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழொலி கல்வி கொடுக்கக்கூடிய வாய்ப்பானது இன்று நாம் சொல்லுகிறோமே, இந்த ஆரியர் திராவிடர் ரெண்டே இனக்குழு வரலாறு தான் நமக்கு உலகளவில் வேறு. இந்திய ஒன்றியம் என்று சொன்னாலும் சரி, இந்தியா என்று சொன்னாலும் சரி, நீங்க இங்க இருக்கக்கூடியது இரண்டே தான். அதற்கு முன்னோடியாக திராவிடம் என்று சொல்லக்கூடிய திராவிட இனக்குழுவுக்கும் ஆரியம் என்று சொல்லக்கூடிய இனக்குழுவுக்கும் இரண்டு மூல மொழிக்கூறுகள் உண்டு. அதில் ஒரு மொழி தாய்மொழி, இயற்கை மொழி, தற்சார்பு மொழி, அறிவியல் மொழி, தமிழ் மொழி என்று சொல்கிறோம். அது தன்னுடைய தாய்மொழி மூலமாக அதற்கு நமக்கு தொல்காப்பியம் வழங்கி இருக்கின்றது. தமிழ் சொற்கள் அனைத்துமே பொருள் குறித்தனவே. அப்ப தமிழ் சொல்லுல ஒரு சொல்லு கூட மூட சொல்லோ, பிற சொல்லோ, அயற் சொல்லோ, கலப்பு சொல்லோ இருக்காது. அனைத்தும் பொருள் குறித்தது. இது ஏறக்குறைய 3000 ஆண்டுக்கு முன்னால் எழுதக்கூடிய தொல்காப்பியத்திலே அந்த தொல்காப்பியத்துக்கு விளக்க உரைகள் எழுதிய பனம்பரனார் அவர்கள் சொல்லுகிறார்கள், நமது எல்லையை இன்றைக்கு தமிழ்நாடு 1956க்கு பின் உள்ள இன்றைக்கு தமிழ்நாடு, ஆனால் அன்றைக்கு தென்குமரி முதல் வடவேங்கடம் வரை தமிழ் கூறும் நல்லுலகம். அப்ப தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொல்கிறார். தென்குமரி என்றால் எது? இன்றைக்கு இருக்கிற குமரி அல்ல, மூழ்கிவிட்டது தென்குமரி. அது லெமோரியா கண்டம் என்று பாவாணர் பதிவு செய்கிறார். இலை முறியா காடு லெமோரியா, அது மூழ்கிவிட்டது. அதனுடைய அடுத்த கட்டம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடியது. அதே போன்று வேங்கடம் என்றால் திருப்பதி என்று சொல்லுகிறோம். என்ன கொஞ்சம் கடந்து போனோம்னா இமயமலை வடவேங்கடம் என்று சொல்கிறோம். இல்லை, அந்த நம்ம இலக்கியத்தில் கூறக்கூடிய செய்தி இன்றைக்கு எங்க சிந்துவெளி நாகரிகம் என்று சொல்கிறோமோ அங்கே அது வரைக்கும் தொட்டு சொல்றார்கள். அதான் தென்குமரி முதல் வடவேங்கடம் வரை தமிழ் கூறும் நல்லுலகம். அப்ப லெமோரியா மூடிவிட்டது. அதன் தொடர்ச்சியாக தென்மதுரை, மதுரை எப்படி வரலாம். அதே போன்று இங்கே வடவேங்கடம் மூழ்கிவிட்டது. அதில் ஒரு காலம்தான் இன்றைக்கு சிந்துவெளி நாகரிகம், சிந்துவெளி எழுத்து. இது வெள்ளையர்கள் ஆளும்போது அவர்கள் அங்கு ஆய்வு நூலாக தெரியப்பட்டது. அந்த எழுத்தை இந்த ஆரிய கூட்டம், பார்ப்பன பணியா கூட்டம், RSS BJP இன்றைக்கு கட்சி வடிவில் இருக்கலாம். ஆனா இந்த கும்பல்கள் அதை ஏற்க மறுத்து அதற்கு பெயர் தமிழி. அந்த எழுத்துக்கு மறுத்து இது தமிழ் எழுத்தோ தமிழ் எழுத்தோ அல்ல, பிராமி எழுத்து அப்படி என்றும் இது பல்வேறு வகையிலே அவர்கள் வழிபாட்டுக்குள்ளே நிறுத்துவதற்கு தேவநாகரிக எழுத்து இப்படியெல்லாம் சொல்லி பார்த்தார்கள். முடியல. நமக்கு கிடைச்சிருக்கிற உள்ள அந்த கல்வெட்டு தொல்லுவர் ஆய்விலே அங்கே எழுத்து எப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தது என்பது நமக்கு கல்வெட்டு ஆய்வாக இருக்கிறது. நமது நாட்காட்டியை தொடர்ந்து அதை பதிவு பண்ணிட்டு வரோம். ஆனால் இன்றைக்கு அந்த நாகரிக எழுத்தினுடைய விதமாக அடையாள குறியீடாக காளை இருக்கிறது. அந்த காளையை இவர்கள் கணினியில ஏற்றி அதை நீட்டி வளர்ச்சி புதுமையாக முயற்சித்தார்கள். அதையும் நம் முன்னோர்கள், கல்வெட்டாய்வாளர்கள், புலவர்கள், அறிஞர்கள் வரலாற்று நிறுவி அந்த ஆரிய கூட்டத்தை அதிலிருந்து அப்புறப்படுத்தி தனிமைப்படுத்தி விட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அதே சிந்துவெளி நாகரிகம் 2500 ஆண்டுகள் என்று சொல்லும்போது இந்த மண்ணிலே நம்ம தென்பகுதியிலே பிறந்த பாவாணர் அவர்கள் வரலாற்று ஆய்வை தென்பகுதியில் எங்கே முதலில் தோன்றினாரோ, மாந்தான் தோன்றினானோ தென் பகுதியிலிருந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு பதிவு செய்தார். இன்றைக்கு அந்த வரலாற்று ஆய்வு கீழடி அது வந்திருக்கின்றது. அதற்கு முன்னதாக அதையும் என்ன சொல்லுகிறான், இப்ப அந்த ஆறுக்கு பேர் வைக்கிறான். எது? சிந்துவெளிக்கு. சிந்துவெளி, சிந்துவெளி நாகரிகம், சிந்துவெளி எழுத்து, தமிழி, தமிழருடையது, தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு என்பது நிரூபிக்கப்பட்டவுடன் உடனே அதற்கு சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்கிறோம். சரஸ்வதி என்பது தமிழ் இல்லை. அப்ப சரஸ்வதி ஆறு என்பதை அவன் மாற்றி என்ன சொல்வான்? சரஸ்வதி. சரஸ்வதி ஆறுக்கு பதிலாக சரஸ்வதி நாகரிகம் அது சொல்றான். பல்வேறு வகையில் இப்ப இங்கே தஞ்சாவூர்ல இருக்கு சரஸ்வதி மகால். இந்த சரஸ்வதி ஆறு, சரஸ்வதி மகால், சரஸ்வதியினுடைய சொல்லக்கூடிய சொல்லலாம் எப்படி ஆரிய கூட்டம் கற்பனையாக ஒரு புனைந்து செலுத்தப்படுகிறது. அப்படி ஒரு ஆறு இருந்துச்சுன்னா நீங்க இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய எல்லையிலே கன்னியாகுமரி தென்குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறுகளை எடுத்து பாருங்க. இப்ப நம்ம மாவட்டத்தில் ஓடக்கூடியது பாலாறு என்று சொல்லுகிறோம். அது பேர் பதிவு இருக்கு. பால் போன்ற அந்த நீர் இருக்கிறதுனால கொள்ளேகால் தமிழ்நாட்டிலிருந்து மொழி வழி மாநிலம் பிரிக்கும் போது ஆந்திரா கோயிலை சேர்ந்தது. அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஆறு அது படிப்படியாக ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை கடற்கரை கலக்குது. ஆனால் கடற்கரை முழுமையும் பாலாறு தான். அதே போன்று முல்லை பெரியாறு, இன்றைக்கு முல்லை பெரியாறு ரெண்டு ஆறு இணைந்து வரக்கூடியது முல்லை பெரியாறு. அங்கே தோட்டத்திலிருந்து முடிகிற வரைக்கும் முல்லை பெரியாறு தான். அதுபோன்று சிற்றாறுகள், துணையாறுகள், பல ஆறுகள் எல்லாரும் இப்ப திருநெல்வேலி எடுத்துக்கொண்டால் அங்கே மட்டுமே தோன்றி அங்கே வரக்கூடிய ஆறு பவானி ஆறு. பல்வேறு ஆறுகள் இங்கே இப்ப கூட எடுத்துக்கிறோம். இந்த அடிப்படையில் பார்க்க போனா எல்லா ஆறுகளுக்கு பேரு தமிழிலே இருக்கு, அதுல வந்திருக்கு. அப்ப எந்த இலக்கியத்திலேயோ எந்த வரலாற்றிலேயோ எந்த கல்வெட்டிலேயோ சரஸ்வதி ஆறு, சரஸ்வதி நாகரிகம் என்று இருக்கா? இல்ல. தஞ்சையில் இருக்கக்கூடிய கோயில், எதில் இருக்கக்கூடிய அரண்மனையில தஞ்சை சரஸ்வதி மகால் என்று மாத்துகிறான். பேர் தான் எழுதி வச்சிருக்கான் அங்க இருக்கக்கூடிய நூலகத்துக்கு. அங்க இருக்கக்கூடிய நூலகத்திலே அந்த சரஸ்வதியை பற்றியோ சரஸ்வதி வரலாறுகளை பற்றியோ சமஸ்கிருதத்தை பற்றியோ எதுவுமே கிடையாது. அனைத்தும் தமிழ் மூல எழுத்துக்களும் தமிழ் வரலாறுகளும் தமிழ் தொன்மைகள் தான் இருக்கின்றது. பேர் போட்டு எழுதி வச்சுக்கிறான். அவருடைய அரசு ஆளுமையுடைய வல்லாண்மை வைத்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் தான் இருக்கின்றது. அப்போ இதெல்லாம் பொய்ன்னு தெரியுது. அதுக்கடுத்த கட்டமாக இப்ப கீழடிக்கு வருகின்றோம். கீழடியை பொறுத்தவரை ஒரு பெரிய செய்தி என்றால் இதுவரைக்கும் கிடைத்த செய்தியிலெல்லாம் ஏதோ இறை குறியீடு ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா அதை உயர்த்தி பிடிப்பான். கீழடி என்பது எங்க இருக்கு? தமிழ்நாட்டிலே மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்திலே அந்த ராமேஸ்வரம் ராமநாடு செல்லக்கூடிய சாலையிலே அந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அது கீழடி. கீழடி என்பது மேல வந்து இன்னைக்கு சிற்றூர், அது ஒரு சிற்றூர் தான், வெறும் தென்னை தோப்பு. அந்த தோப்புக்கள ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல இந்த கீழடி என்பது ஆய்வுல கிடைக்கக்கூடிய ஆய்வுகள் 600 பொருள்கள் வந்திருக்கு. அந்த 600 பொருள்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு 3000 ஆண்டுக்கு மேற்பட்ட வந்துருச்சுனால இவன் பதறான். ஏன்னா சமஸ்கிருதம் இங்க எப்படி பிராகிருதம் மொழியை அழிச்சு பாலி பிராகிருதத்தை அழிச்சு சமஸ்கிருத உரிய உருவாக்கினான். அது உருவாக்கியது 1800 ஆண்டு தான். அதே மாதிரி இந்தி அதை உருவாக்குறான். இதெல்லாம் யாருடைய தாய்மொழியும் இல்ல. இந்தி இந்துஸ்தானி உருது மொழியை அழிச்சு இந்தியில உருவாக்கினான் சமஸ்கிருதம். அதுவும் யாருடைய தாய்மொழி இல்லை. அப்ப இவனுக்கு இருக்கக்கூடிய மூல வேறு இந்தி அல்லது சமஸ்கிருதம், இரண்டுமே பார்ப்பனுடைய தாய்மொழியே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாப்பா கேளுங்க, அவனுக்கு தாய்மொழி தமிழ் தான் பேசுவோம், தமிழ் தான் தெரியும். ஆனா தோழர் சொல்ற சமஸ்கிருதம் வழிபாட்டுல, திருமணத்துல, கோவில்ல ஒப்பித்தல் மனன பாடமா வச்சுக்கிட்டு பண்றான். இது ஒரு முறை இருக்க. அப்ப இரு மொழிகளுமே தாய்மொழி இல்ல. இதை நிலைநிறுத்துவது தான் அவன் தொடர்ந்து போராடி பார்க்கிறான், முடியல. ஏதோ ஒரு சிறு எழுத்து கிடைக்குமா? கிடையாது. ஏன் கிடைக்காதுன்னா இந்தி மொழியை உருவாக்கிறது 300 200 ஆண்டுகள் தான். 200 ஆண்டுகள் என்ன கல்வெட்டு, யாருடைய ஆளுமை, உன்னால ஒன்றும் பண்ண முடியல. சரி, 1800 ஆண்டுக்கு முன்னாடி வந்தா சமஸ்கிருத எழுத்து உருவாக்கி உன்னுடைய அதுல சில கல்வெட்டுகள் இருக்கு. அதுல இருந்து என்ன இருக்கு? மூலமா அறிவியலா தோழர்கள் சொன்ன மாதிரி நீ புனைந்து புனைந்துதான் சொல்ல முடியும். உன்னுடைய வழிபாடு எடுத்தாலும் அனைத்துமே புனைந்து புனையப்பட்ட கடவுள் தான். உன்னுடைய அறிவியல் பூர்வமாக எதுவும் கிடையாது. அதனால தோழர் சொல்றது விநாயகரை பத்தி நீங்க எல்லாம் சொல்லுவாங்க. நான் எழுத படிக்க தெரியாத பாமர மக்களை கேட்டா விநாயகருக்கு சொல்லுவாங்க, விநாயகர் எப்படி வந்தார் அப்படின்னா சொல்லுவாங்க. ஒரு பெரிய இந்த உலகத்தை படைச்சவர் பார்வதி பரமேஸ்வரர் படிக்கிறவங்க கொண்டே குளிக்க போற நேரத்துல தன் உடல்ல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் உருட்டாப்பளையா உடிச்சு கையால பிடிச்சா, இப்ப கொழுக்கட்டாங்கிற மாதிரி பிடித்து அந்த கரையில வச்சுவிட்டு அந்த அம்மா போய் குளிக்குதான். அப்ப குளிக்கும் போது இவர் வந்து எட்டி பார்க்கிறார். ஆஹா, என்னடா நம்மளை யாரும் எட்டி பார்க்கிறான்னு சொல்லிட்டு வந்துட்டான்னு சொல்லி அவர் வீட்டுக்காரர் வந்து தலையை வெட்டிட்டான்னு சொல்லி கதை சொல்லுவாங்க. சரி, தலை வெட்டியாச்சு. நீ ஒரு அழுக்கை திரட்டி உருட்டி அதற்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற கடவுள் ஏன் தலையை வெட்டி விட்டால் மீண்டும் அந்த தலையை எடுத்து வச்சு ஒரு உயிர் கொடுக்க முடியல? அப்புறம் அந்த வழியா வந்துச்சான் ஒரு யானை வந்துச்சா, யானையை வெட்டி அதை வச்சு போடுறதா யானை தலை போல இப்படி கதை சொல்கிறார்கள். நாம் கதையோ கற்பனையோ இறை வழிபாடு என்றால் அது அனைத்துமே பொய் பாடு. அது எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் மார்க்சியத்தை ஏற்றவர்கள். மார்க்சியம் கருத்து முதல்வாதம், பொருள் முதல்வாதம் அடிப்படையில் இரண்டாக பிரித்து உலகத்தையும் வர்க்கத்தையும் தேசத்தை எல்லாத்தையும் பிரித்து நிலைநிறுத்தியது. அறிவியலை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறோம். அதன் அடிப்படையில் தான் அறிவியல் பூர்வமாக கிடைத்திருக்கின்ற கீழடியிலே வரக்கூடிய அனைத்துமே அதில் பெயர் எப்போ அன்னைக்கு 3000 ஆண்டு சொன்னா 3000 ஆண்டுக்கு முன்னாடி பானை ஓட்டிலே பேர் எழுதப்பட்டிருக்கு. தோழர்கள் இந்த துண்டறிக்கையெல்லாம் எல்லோரும் வாங்கிக்கொண்டு படிக்க, எல்லோருக்கும் குழந்தைகளை பூரா படிக்க சொல்லுங்க, அதை பதிவு செய்வாங்க. குவின் ஆதவன் அப்படின்னு சொல்லி இரண்டும் தமிழ் எழுத்துல, இந்த இதுல கொடுத்திருக்கிற தமிழ் எழுத்துல, அதான் தமிழ் எழுத்துல இருக்கு. அதை இன்னைக்கு நம்ம தமிழ் எழுத்துன்னு சொல்றோம். தமிழ்ங்கிறதா பின்னாடி தமிழ் வந்து இன்னைக்கு தமிழ் எழுத்து வரும், படிப்படியா வந்து இருக்கு. ஆனால் தமிழ் எழுத்து தோன்றிய காலம் முதல் இன்று வரை எழுத்து வடிவம் மட்டும் மாறியே வந்திருக்கு. ஒன்று ரெண்டா இருந்தாலும் சரி, ஆனாவணம் வந்தாலும் சரி, காலங்காலாச்சாரம் வந்தாலும் சரி, நம்ம நாள்காட்டில் இந்த பதிவுலாம் இருக்கு, மாறி வந்திருக்கு. ஆனால் ஒளி வடிவம் மாறவில்லை. குறில் நெடில் புள்ளி வைக்காத காலம், நம்ம ஏ ஏ நீட்டி விடாத காரணம், கொம்பு சுழி இல்லாத காலம், அந்த காலத்திலையும் குறில் நெடில் ரெண்டே தான், எழுத்து வடிவம் மாறி மாறி வந்திருக்கு. அதற்கு கீழடி சாட்சியாக இன்னைக்கு தொன்மையானது கிடைத்து விட்டது. சொல்லுகின்றானே, எல்லோரும் இங்கிலீஷ் வந்ததுக்கு பிறகுதான், அயர்லாந்து வந்ததுக்கு பிறகுதான் அனைத்து அவன் தான் கண்டுபிடிச்சான், அவன் தான் குடிச்சான். இல்லைன்னா நம்ம நாடோடியா தெருவில் இருப்ப சொல்றாங்களா இல்லையா? தங்கம் என்பது யார்? தங்கத்தால, தங்கத்தை இருக்கக்கூடிய மண்ணுல உங்களுக்கு தெரியும், இந்த பக்கமெல்லாம் மண்டல் மண்ணுன்னு சொல்லுவோம், களிமண்ணுன்னு சொல்லுவோம், செம்மண்ணுன்னு சொல்லுவோம், மணல் தரைன்னு சொல்லுவோம். இது மேல கண்ணுக்கு தெரிஞ்சது. உள்ள போக போக கிணறு வெட்டும் போது தெரியும், மணல் தரைக்கு கீழே செம்மண், செம்மலுக்கு கீழே பாறை கல்லுவோம், பாறை கல்லுக்கு கீழே களிமண்ணுவோம், களிமண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீர் வரக்கூடியலாம் ஒவ்வொரு வடிவில் வெளியில் வர வச்சுட்டு காட்டும். அப்படி கண்டுபிடித்து நீங்க 3000 ஆண்டுக்கு முன்னாடியே உள்ள இங்கே தங்கம், தங்கம் சொல்றவங்க ஏன் தங்கத்துக்கு விலை கூட வேணா அவ்வளவு உழைப்பு செய்து அது தொடர்ந்து தொடர்ந்து அதை சலிச்சு சலிச்சு கொண்டு வந்து சேர்க்கறது சிறியது கிடைக்கிறதால அதிக விளைகிறான். அப்ப அந்த காலத்திலேயே தங்கத்தை கீழே மண்ணிலிருந்து எடுத்து உருக்கி அதை கட்டியாக்கி ஒரு போட்டு ஒரு பாத்திரத்துக்கு போட்டு அடைச்சிருக்கான். அது என்ன பாத்திரம்? மண்ணால் சுடப்பட்ட மண். அப்ப 3000 ஆண்டுக்கு முன் நம்ம சுடப்பட்ட மண் இன்னும் பாதுகாப்பாக இருக்கிறது. 3000 ஆண்டுக்கு முன் சுடப்பட்ட பானை பாதுகாப்பாக இருக்கிறது. கழிப்பறை என்று சொல்லுவோமே, கக்கூஸ், சாக்கடை என்று சொல்லுவோமே, இதெல்லாம் அந்த காலத்திலே தமிழர்கள் அங்க இருக்க. நாங்கள் ஏற்கனவே 3-4 முறை போய் பார்த்தோம். இன்றைக்கு ஒரே இடத்துல கீழடியை கட்டி காட்சி பொருளாகவும் நேரடியாக பார்க்க எல்லா வாய்ப்பும் செய்து கொடுத்திருக்கிறாங்க. அனைத்து ஒரே அரங்கத்துக்குள்ள பார்க்க முடியும். அதில் போய் பாருங்க, அனைத்து பதிவு செய்திருக்கு. அந்த அடிப்படையிலே அனைத்து பொருள்களும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. தங்கத்திலான அந்த ரூபாயை உள்ள வைத்திருக்கின்றது. அதற்கடுத்து உடை சொல்கிறோமே, துணி வெள்ளையன் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு தையல் மிஷின் வந்துச்சு. வெள்ளையன் வந்ததுக்கு பிறகுதான் நூல் நூக்கக்கூடிய சூழல் வந்துச்சு அப்படிலாம் சொல்றோம். வெள்ளையருக்கு முன்னாடி மராட்டியர் வந்தப்ப அவர்கள் வந்து தான் இந்த தக்கில் இந்த நூல் நெய்யக்கூடிய எல்லாம் சொன்னோம். ஆனா அங்க இருக்குது அந்த நூல் நூற்கக்கூடிய தக்கில் எத்தனை விதமான பிரிவுகள் அங்க அந்த 3000 ஆண்டுக்கு முன்னாடியே இன்னும் துருப்பிடிக்காமல் பாதுகாப்பாக இருக்குது. அப்ப அப்படிப்பட்ட சூழல் அது அது போல அடையாளம் இருக்குது இன்னைக்கு. அப்ப அன்னைக்கு நூல் நூற்று உடையணிந்து துணி தைத்து பல பண்பாட்டு நாகரிகம் அங்கேதான். அப்ப நாகரிக வளர்ச்சி பெற்றிருக்கிற 3000 ஆண்டுக்கு முன்னாடியே அங்கே 2500 நாகரிகம் என்றால் சிந்து வெளியில, தமிழ்நாட்டிலே இந்த மதுரையிலே, வைகை ஆற்றங்கரையிலே, கீழடியிலே பெருநகரம் மூழ்கியதற்கான ஆதாரம் கொஞ்சம் தான் ஆய்வு பண்ணி வந்திருக்கு. இன்னும் பல ஏக்கர் காலம் ஆழம் பண்ண வேண்டிய இருக்கு. அதுக்குள்ள இந்த மோடி பாசிச கும்பல் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு. நீ நிறுத்தி தான் வைக்க முடியும். எப்ப இருந்தாலும் அந்த வரலாறு மண்ணுக்கள இருக்கு, ஒரு நாள் திருட முடியாது. இப்ப திருவண்ணாமலையெல்லாம் திருடத்துக்கு முயற்சி பண்ணா நீங்க எல்லாம் போராடி அந்த மலையை உடைக்க தடுத்து இருக்கிறீங்க. உடைக்க விட்டுட்டோம்னா தான் திருடிட்டு போயிடுவான். உடைக்க விடக்கூடாது, பாதுகாப்போம். அதே போட்டு கீழே இருக்கக்கூடிய வரலாற்றை அவன் சொன்னாலும் சொல்லாட்டி அழிக்க முடியாதுங்க. அவன் சொல்றானே அந்த ஆய்வை திருத்தி கொடு என்று சொல்லி அந்த ஆய்வு இருப்பார். அங்கிருந்து எடுக்கப்பட்டக்கூடிய இரும்பு, அதனுடைய எலும்பு, அனைத்து பொருள்களையும் இத்தனை ஆயிரம் ஆடு அந்த ஓடு இதெல்லாம் எத்தனை ஆயிரம் கண்டுபிடிக்கணும்னு சொன்னா தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கக்கூடிய கருவியோ அதற்கான வேதியியல் பொருளோ கிடையாது. அதே மாதிரி ஒன்றிய அரசு, இந்திய அரசு, பெரிய அரசுகிறானே, பெரிய வல்லரசுகிறானே, அவனுடைய அது கிடையாது. இருக்கக்கூடிய ஐந்தே ஐந்து நாட்டில் தான் இருக்கிறது. இந்த எலும்பு எத்தனை ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்டு இன்னும் எலும்பு எத்தனை ஆண்டு காலம் கண்டுபிடிக்கக்கூடியது. இந்த ஓடு, இந்த மண்ணு, இது எத்தனை ஆண்டு கூட கண்டுபிடிக்கக்கூடியது அங்கதான் இருக்கு. அந்த ரசாயன ஆய்வுல கரிமம் சொல்லுவோம் தமிழ்ல. அந்த கரிம ஆய்வு அமெரிக்கா, ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸ் இப்படிப்பட்ட ஒரு 5 நாட்டில் தான் இருக்கு. அங்க போய் அவன் சொல்றான் அந்த ஆய்வு, அந்த காலத்தை இவன் சொல்லி நம்ம திருத்துறது இல்லை. அந்த வரலாற்று உண்மை, அதை மறுக்க முடியாது. அதெல்லாம் நீங்க சொல்லி பாருங்க. எலும்பு 3000 ஆண்டு காலத்துக்கு முன்ன உள்ள எலும்பு இன்னமும் இருக்குன்னு சொன்னா அன்னைக்கு மக்கள், அந்த தமிழர்கள் எப்படிப்பட்ட உணவு சாப்பிட்டதான்னு சொன்னா அந்த எலும்பு வேதியியல் கலக்காம உணவு சாப்பிட்டதுனால இன்னும் பாதுகாப்பா இருக்கு. ஆனா இன்றைக்கு என்ன நடமாடிக்கிட்டே இருக்கிறோம். அனைத்து உணவுகளும் ரசாயன உணவுகள். எலும்பு என்ன செய்து உள்ளுக்களே அரிக்குது, அரிசி எலும்பு நொறுக்குது, பல்வேறு நோய்கள் வருகிறது. ஆனா அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் வாழ்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட தமிழர் நாகரிகம், அந்த தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய மொழியுடைய தொன்மை, இதை அழிப்பதற்கு அவர்கள் முயற்சி பண்ணலாம், வரலாற்றை திருத்தி எழுத முயற்சி எழுதலாம். ஆனால் இங்க சொல்லுகிறார்களே, 1947க்கு முன்னாடி வெள்ளையனுக்கு அடிமையாக இருந்தோம். வெள்ளையனுக்கு போனதுக்கு பிறகு என்ன பாரிய கூட்டத்துக்கு, பார்ப்பனிய கூட்டத்துக்கு அடிமையாக இருக்கின்றோம். இந்த அடிமை கூட்டம் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றவரைதான் ஒரே நாடு ஒரே மொழி என்று பேசிக்கொண்டு இதை ஒழித்து கட்ட வரலாம். ஆனால் இதற்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். அதாவது 3 செய்திகள் நம் முன் நடந்தது. ஏதோ புரட்சி போயிடுச்சு நமக்கு தெரியாது, வரலாறு தான் தெரியும். பாரிஸ் கம்யூன் புரட்சி நமக்கு தெரியாது, வரலாறு தான் தெரியும். 1917 ரஷ்யா புரட்சி விடும், அப்ப நம்ம யாரும் பிறக்கல, அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு கண்முன் நடந்தது முந்தா நாள் நடந்தது பங்களாதேஷ். அந்த மக்கள் ஒன்று திரண்டு விரட்டி ஓடோடி அடித்தார்கள். அனைத்து அதிகாரிகளை வைத்து கொளுத்தார்கள். மக்கள் திரண்டால் வரும். அதுக்கடுத்து நேற்று நடந்தது இலங்கையிலே நமது தோழர் விடுதலை புலிகளை அழித்து ஒழித்து விட்டு முற்று அதிகாரத்தை பெற்றுவிட்டேன் என்று சொன்னார். அவன் என்ன நடந்தது? அவனுடைய வீடு தீ வைத்துக் கொளுத்தப்பட்டது. அவனுடைய உறவினர்கள், அமைச்சர்கள் அனைத்து ஓடோடி ஓடி விரட்டி நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டது. இன்று நடந்தது, இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது. நேபாளம் யாரு? அந்த பூமி முதன்மை ஏன் பண்ணி யாரு? இங்கே சொல்லுகிறோமே வாலி என்று சொல்லுவோமே, அந்த அதுக்கு மூல வேறாக இருக்கக்கூடிய பௌத்தம் என்று சொல்லுவோமே, அவர் பிறந்த மண். அந்த மண்ணிலே இதுவரைக்கும் இந்த ஆரிய கூட்டம், பார்ப்பனிய கூட்டம் இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு குட்டி நாடு எங்களுக்கு இருக்கு, அதுதான் இந்து நாடு என்று சொல்லிக் கொண்டிருந்தார். மார்க்சிய லெனிய இயக்கங்கள் பொதுவுடைமைகளை இணைந்து அதற்கு முட்டு கட்டினார்கள். அந்த மன்னராட்சியை வீழ்த்து அங்கே இங்கே இருக்கிற மாதிரி ஒரு முதலாளித்துவ ஜனநாயக குடியரசு நிறுவினார்கள். ஆனால் நிறுவியும் இந்த ஆட்சி முறையில் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். புரட்சி இளைஞர் முன்னணியும் பல்வேறு மார்க்சிய லெனிய அமைப்புகள் சொல்லுகிறது, ஆட்சி அதிகாரம் என்பது அரசு ஆட்சி மாற்றமல்ல, அதிகாரம் என்பது அந்த முப்படை என்று சொல்கிறோமே, முப்படை வைத்திருந்தும் அந்த இருக்கக்கூடிய பிரதமர் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியவில்லை. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் தன்னை காத்துக் கொள்ள முடியவில்லை. ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், எட்டி உதைக்கின்றார்கள், அடித்து விரட்டுகின்றார்கள். சொல்லுகிறோமே, ஆயுத புரட்சி என்றால் ஆயுதம் எங்கே விழுந்தது? கண்ணுக்கு முன்னாடி பார்த்திய மக்கள் திரண்டு விடுச்சுனா எந்த ஆயுதமும் அங்கே நிற்க முடியாது. அதுதான் அப்ப மக்கள் திரட்சி தான். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அங்கு அடித்து விளைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இதே ஒன்று இந்திய ஒன்றிய துணைக்கண்டம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா தேசியத்துடைய மொழியையும் இனத்தையும் பண்பாட்டையும் ஆரிய பார்ப்பனிய கூட்டம், இந்த சனாதன கூட்டம் அழித்து அது மேல் ஏறி நின்று கொண்டு நீ இந்து இந்தியா என்று சொல்லுகிறது. இந்தியா என்று எழுத்து போனால் நீ பாரதம் என்று சொல்லு என்று சொல்கிறது. அப்ப இரண்டும் தமிழுக்கும் தமிழருக்கும் இந்திய தேசியம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா தேசியத்துக்கும் பகைவர்களே. அது இந்தியாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி. அப்ப ரெண்டை வைத்து அவன் நினைக்கிறான். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏங்க இவ்வளோ பேரு கால்நடையா போய் வழிபட்டு சுத்தி வர்றாங்களே, இதுல ஒரு பாப்பா நடக்கிறானா சுத்துறானா? அப்ப அவன் ஏன் சுத்தல? அவன் ஒரே இடத்துல இருந்து கொண்டு எப்படி கணினியிலே அனைத்து இதுகளை இன்னைக்கு பதித்துட்டான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தேநீர் குடிக்க போனீங்கன்னு சொன்னா அந்த தேநீர் கடையில போயிட்டு முன்னாடி காசு கொடுக்கணும். இப்ப காசு கொடுக்க வேண்டியல, அங்க ஒரு படம் வச்சிருக்கான். அந்த படத்துல யாரு பேரும் தெரியாது, வெறும் கோடு கோடா இருக்கும். வாசல்ல நம்ம பெண்கள் கோலம் போட்ட மாதிரி இருக்கும். உங்க தொலைபேசி இருக்கு, தொலைபேசியிலே அவங்க பேர் வராது. இங்கேயும் ஒரு கோலம் போட்ட மாதிரி இருக்கு. இதையும் அதை எடுத்து வச்சு அதை தட்டா போதும். உடனே நீங்க இவ்வளவு சாப்பிட்டீங்க, இவ்வளவு காசு கொடுத்தா வந்து ஏறி. அப்ப அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்து போயிருக்கு. ஒரே இடத்தில் இருந்து கொண்டு கணினி எப்படி இயக்குகிறதோ அதுபோல இந்த ஆர்ப்பண பார்ப்பன பணியா கூட்டம் உழைக்காமல் 3000 ஆண்டுகளாக, ஓராண்டு இரண்டு இல்ல, உலகத்தில் எந்த நாட்டில் இப்படி இல்ல.
இங்க இந்திய ஒன்றியத்தில் மட்டும் எல்லா தேசியத்தையும் அடக்கி ஒடுக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசியலை சேர்த்து ஏற்றுக்கொண்டும் மாற்ற வேண்டும் என்று பிறந்ததும் நூற்றாண்டு விழா. பொது உடைமை கட்சி பிறந்ததும் நூற்றாண்டு விழா. திராவிட கட்சி நீதி கட்சி பிறந்ததும் நூற்றாண்டு விழா. RSS BJP கும்பல் பிறந்ததும் நூற்றாண்டு விழா. இன்னைக்கு அவன் படிப்படிப்படியாக இந்த அரசியல் சட்டத்தை ஏற்காமல் மறுக்காமல் சொன்னார்களே, காந்தியை சுட்டுக் கொண்டானு, அப்படியே சுட்டுக் கொண்டானு. இன்னைக்கு அவன் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த அமைப்பு முறையிலே பயன்படுத்திக் கொண்டு அவனுடைய வல்லாண்மையை நடத்துகிறான். நாம் பொது உடைமை இயக்கங்கள் ஒரு சிறு தடை செய்தோம். இந்திய பொது உடைமையா அது போலி கம்யூனிஸ்ட், இந்திய பொது மார்க்சிஸ்டா போலி கம்யூனிஸ்ட், இந்திய பொது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டா தீவிரவாத கம்யூனிஸ்ட், இப்படி என்று பிரிந்து பிரிந்து போய்விட்டோம். அதை பயன்படுத்தி அவன் அமர்ந்து விட்டான். திராவிட கட்சி எத்தனை பிரிந்தாலும் இன்றைக்கு ஒன்றுபட்டு நிற்கிறாங்க திமுகவுக்கு கீழே. அது திராவிட கழகமாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிடர் விடுதலை கழகமாக இருந்தாலும் சரி, ஆனைமுத்தையா மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியாக இருந்தாலும் சுதந்திர திராவிட இயக்கங்களாக எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க. அது போட்டு இந்த சனாதன கும்பலுக்கு முடிவு கட்டம் என்றால் புரட்சிகர இளைஞர் மணியே சரியான ஒரு முழக்கத்தை நீண்ட கால தொடுப்பை எடுத்து ஒரு காலத்தில் இந்திய புரட்சி, அதுக்கடுத்து தேசிய விடுதலை புரட்சி, இன்றைக்கு இந்த சனாதன கும்பலுக்கு முற்று பெற வைக்க வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய சட்ட அமைப்பு முறைகளை அது எல்லோரும் இணைத்துக் கொண்டு ஜனநாயக ஒரு பாசிச ஜன கும்பலை ஒழிக்கணும்னு சொன்னா, இந்த ஜனநாயக பாசிச கும்பலை ஒழிச்சு கட்டணும்னு சொன்னா ஜனநாயக ஆற்றல் ஒன்றுபட வேண்டும். இந்த நிகழ்ச்சியில பார்த்திருப்பீங்க, ஒருத்தர் தேர்தல் நிற்கலாம், ஒருத்தர் தேர்தல் நிற்காம இருக்கலாம், ஒருத்தர் தேர்தல் ஆதரிக்கலாம், ஒருத்தர் தேர்தல் ஆதரிக்காம இருக்கலாம். ஆனால் முழக்கம் என்பது ஒன்றுதான், கீழடி தமிழரின் தாய்மடி. அந்த அடிப்படையிலே அதை ஒழித்து கட்டுவதற்கு RSS BJP கும்பல் அதிகாரத்தில் இருந்து கொண்டு முயற்சி பண்ணுகிறது. அதை முறியடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஜனநாயக புரட்சி. அதாவது முதலில் இந்த ஜனநாயக ஆற்றல்களை ஒருங்கிணைந்து ஒரு ஒன்றுபட்ட இந்திய துணை கண்டம் முழுவதும் இந்த கருத்து பரவணும், பரவும். இந்தி ஒழிக என்று பெரியார் மட்டும்தான் 1937 தமிழர்கள் இணைந்து கொண்டு 40 வரைக்கும் போராடினோம். இன்னைக்கு என்ன, கர்நாடகத்தில் இந்தி பெயர் அடிச்சு உடைக்கிறாங்க, அதே மாதிரி ஒடிசாவிலே அடித்து உடைக்கிறாங்க, மராத்தியிலே அங்கே இருக்கக்கூடிய இந்தி எங்களுடைய மொழி அழிந்து போச்சுன்னு அடிச்சு ஒழிக்கிறாங்க. இப்ப நேற்று வரைக்கும் நடந்து கொண்டு இருக்குது புதுச்சேரியிலே. இங்கே பிரிட்டிஷ்காரன் ஆளும்போது தங்களுடைய இங்கிலீஷ் வல்லாண்மையை நிலைநிறுத்தினான், பிரெஞ்சுக்காரன் ஆளும்போது அவன் பிரெஞ்சை வழியை நிலைநிறுத்தினான். ஆனால் இன்னைக்கு அங்கே முழுமையாக GPS கல்விக்கு போய்விட்டான். தமிழ்நாட்டு அரசு பாடத்திட்டமோ அந்த மாநில அரசு பாடத்திட்டமோ இல்லை. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் இயக்கம் ஒன்றுபட்டு அடிக்கிறது. அப்போ சாதியை கலந்து சமயத்தை கலந்து நாம் தமிழர்கள் நம் மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழி மீட்சிக்கு நண்பர் தொன்மையை தெரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம். மீட்பதற்கு ஜனநாயக இயக்கம் கூட சேர்ந்து இந்திய அளவு எடுத்துச் செல்வோம். எடுத்துச் செல்லும் போது எல்லா தேசிய நாட்டலையும் இணைத்துக் கொண்டு ஒரு ஜனநாயக ஒரு அரசை, ஒரு கூட்டரசை நிறுவுவது போதுதான் RSS BJP கும்பலுடைய கொட்டத்தை அடக்கி வந்தேறி என்று சொல்லுவோமே, நீ எங்கிருந்து வந்தாயோ அதை நோக்கி விரட்ட முடியுமே வழியா கருவறையிலே அவனை அமர்த்தி வைத்து விட்டு வெளியிலே தமிழிலே வழிபாடு நடத்த முடியாது. அவன் கருவறையிலிருந்து அப்புறப்படுத்தணும். அங்கே தமிழரை உட்கார வைக்கிற வரைக்கும் நம்முடைய போராட்டம் தொடக்க வேண்டும். தெருவிலே சாலை பேரிலே சாதி பேர் இருக்கக்கூடாது சொல்லி சட்டம் போட்டு இருக்கு. ஆனா சட்டம் போட்டு விட்டு சட்டமன்றத்தில் தூங்கி இருக்கிட்டு அதை போராடி கொண்டு வந்தோம்னா மாவட்ட செயலாளர் ஆட்சி அதிகாரத்தில் வந்து தூங்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் அப்புறம் மக்கள் இயக்கமா மாற்றுவோம். ஜன இயக்கம் இணைந்து போராடி வெல்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.